தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதியதாரர்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை சிவானந்தா சாலையில் தமிழ்நாடு அனைத்து சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கத்தினர் மாநிலம் தழுவிய 12 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் தமிழகம் முழுவதிலும் இருந்து 300க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் 2021 தேர்தலுக்கு முன்பாக 313 தேர்தல் வாக்குறுதியிலே சத்துணவு பணியாளர்கள், அங்கன்வாடி ஊழியர்களுடைய ஊதியம், அவருடைய ஊதியம் பணி சம்பந்தமாகவும் அவருடைய ஓய்வூதியம் குறைந்தபட்ச ஓய்வூதியம் வழங்குவேன் என்று சொல்லி 4.5 ஆண்டு காலம் முடிந்துவிட்டது. இன்று வரை எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் இல்லை. 2017 2000 ரூபாய் பென்ஷன் என்பது வந்தது. முதல்ல 500, 600, 700 மெல்ல மெல்லமா வந்து ஒரு 2000 ரூபா வந்தாச்சு. அந்த 2000 ரூபாய்க்கு குறைஞ்சபட்சம் விலைவாசி கேட்ப அந்த டிஏ கொடுத்ததா கூட இன்னைக்கு 4-5,000 ரூபாய் நாங்கள் வாங்கியிருப்போம். இந்த 2000 ரூபாயில வாழ்க்கை நடத்த முடியும் பரிசீலனை பண்ணணும். ஒரு 40 ஆண்டு காலம் அரசு துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற பிறகு 2000 என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த 2000 ரூபாய் வாங்கக்கூடிய ஊழியர்கள் அந்த 2000 வச்சு வாழ்க்கை நடத்த முடியாதனால அருகாமையில் இருக்கக்கூடிய கோயில்களிலும் இன்ன பிற பகுதிகளில் ஏதாவது லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான குழந்தைகளுக்கு அன்னமிட்ட கை இன்னைக்கு ஒருவேளை அன்னத்திற்காக கையேந்தி பிச்சை எடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்தை இந்த அரசு உருவாக்கி இருக்கிறது.